திருச்சி நத்தர்ஷா பள்ளிவாசல் முன்னாள் தர்கா அறங்காவலர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வக்பு வாரிய அலுவலகத்தில் பள்ளிவாசல் ஜமாத்தாரர்கள் புகார் கொடுத்துள்ளனர். திருச்சி நத்தர்ஷா பள்ளிவாசல் ஜமாத்தாரர் தலைவர் சையத் சாகித் தலைமையில் ஜமாத்தாரர்கள் திருச்சி வக்பு வாரிய அலுவலகத்தில் முன்னாள் தர்கா அறங்காவலர் அல்லாஹ் பசித் என்பவர் முகமது கௌஷிக் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புகார் மனு அளித்துள்ளனர். இதுகுறித்து பள்ளிவாசல் ஜமாத் தலைவர் சையத் சாகித் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், திருச்சி சிங்காரத்தோப்பு பகுதியில் உள்ள நத்தர்ஷா பள்ளிவாசலில் அறங்காவலராக அல்லாஹ் பசித் என்பவர் முகமது கௌசிக் இருந்து வந்தார். அவருடைய பதவிக்காலம் கடந்த நான்கு மாதம் முடிந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் வக்பு வாரியத்தில் மூன்று அறங்காவலர்களை நியமனம் செய்துள்ளனர். அதனை எதிர்த்து நீதிமன்றம் சென்று முகமது கௌஷிக் தடை உத்தரவு பெற்றார். ஆனால் சென்னை நீதிமன்றம் மதுரை கிளையில் நீதிபதி சுவாமிநாதன் இவருடைய பதவிக்காலம் முடிந்துவிட்டது, எனவே நீடித்திருக்க முடியாது, எனவே இதுவரை நான் பதவி நீக்க செய்கிறோம் என உத்தரவிட்டார். வக்பு வாரிய பொறுப்புகள் எல்லாம் திருச்சி வக்பு வாரிய ஆய்வாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என உத்தரவிட்டார். ஆனால் அந்த உத்தரவை மீறி அவர் நத்தர்ஷா பள்ளிவாசலில் உள்ள அலுவலகத்தில் வந்து அமர்ந்து கொள்கிறார். எந்த உத்தரவும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என கூறி வருகிறார். நாங்கள் அவரிடம் நீதிமன்ற உத்தரவை தெரிவித்தும் உத்தரவை மதித்து நடப்பதில்லை. எனவே நாங்கள் இன்று திருச்சி வக்பு வாரிய அலுவலகத்தில் கண்காணிப்பாளரிடம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மனு கொடுத்துள்ளோம். மேலும் தர்காவுக்கு வருகின்ற வருமானம் குறித்து தனியாக விசாரணை குழு அமைக்க வேண்டும் எனவும் புகார் கொடுத்துள்ளோம். புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக காவல்துறை அனுமதியுடன் வக்பு வாரிய அலுவலகத்தை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என தெரிவித்தார்.
அல்லா பக்ஷுங்கிறவர் தர்காவில் டெய்லி ஆஃபீஸில் வந்து உட்காந்துக்கிட்டு எந்த ஆர்டரும் எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நான் இப்படி தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு கடந்த பதினாலு நாட்களாக. நாங்களும் பல முறை சொல்லி பார்த்தோம், ஆர்டர் ஒபே பண்ணுங்க ஒபே பண்ணுங்கன்னு கேட்குற மாதிரி இல்லை. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, நம்ம வக்பு வாரிய ஆஃபீஸ்க்கு, திருச்சி சரக்கு ஆஃபீஸ்க்கு வந்து சூப்பரன் கிட்ட மனுவை கொடுத்தோம். இந்த மாதிரி அவரை வந்து ஏதாவது ஆக்ஷன் எடுங்க, நடவடிக்கை எடுங்க, அப்படி இல்லாட்டி நாங்கள் போய் கேட்டோம்னா ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாகும். அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது, அரசை மதிக்கணும், காவல்துறை மதிக்கணுங்கிறதுனால நாங்கள் அந்த மாதிரி போகலை. ஆனால் இதன் மேலே நடவடிக்கை நிச்சயமாக எடுத்தாகணும் சார். என்னன்னா, தொடர்ந்து அதிகார துஷ்பிரயோகம், ஆறு மாதமாக வேலையில் இருக்கவங்களுக்கு சம்பளங்கள் கொடுக்கல, மூணு மாதமாக தர்காவோட இமாம்கள் மோதினார்களுக்கு சம்பளம் கொடுக்கல. நாங்கள் பங்காளிகள், எங்களுக்கு வருஷத்தில் ரெண்டு வாட்டி பங்கு தொகை கொடுக்கணும், ரம்ஜான்லையும் பக்ரீத்லேயும். இந்த ரெண்டு வாட்டியும் பங்கு தொகை எங்களுக்கு கொடுக்கல. அதனால தர்காவுக்கு வர வருமானம் எல்லாம் என்ன ஆகுது? சரியான வெள்ளை அறிக்கை இல்லை, தவறான கணக்குகளை தணிக்கைக்கு கொடுத்துருக்காரு. அதுக்காக தனியாக ஒரு கமிஷன் போடணும்னு சொல்லி நாங்கள் வக்பு வாரியத்தில் கேட்டிருக்கோம். என்ன அவங்க நிச்சயமாக இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காரு.
அவங்க என்ன சொன்னாங்கண்ணே?
வக்பு வாரியத்துலேருந்து இதுக்குரிய நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ வக்பு வாரியம் சிஇஓ தான் இருக்காரு, அவர் ஆக வேண்டிய வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. பல விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த நடவடிக்கை உங்களுக்கு என்னவா இருக்கும்?
அடுத்த நடவடிக்கை நம்ம முற்றுகை போராட்டம் நடத்தி தான் ஆகணும், காவல்துறை அனுமதியோட தர்கா அலுவலகத்தில் செய்வோம்.
சரி சரிண்ணா.